Episode four, காதல் பாம்புகள். கமல்ஹாசனுக்கு மேக்கப் போடும் கலைஞர்களின் தாத்தாக்கள் யாரும் நபாஸ் சமஸ்தானத்தில் இருந்தார்களா என்று தெரியவில்லை. ஆனால் மகாராஜா ரிபுதாமன் சிங் மாறுவேடம் போட்டுக்கொண்டு பூட்டா என்ற பெயரில் அதிகாரியாக அந்த சிறைக்கு வந்தபோது அடையாளமே தெரியவில்லை. முக்கியமாக மகாராஜாவின் மனம் விரும்பும் மறிக்கொழுந்து பிரீத்தமுக்கும் அவளது பெற்றோருக்கும். என்ன செய்ய, கடவுள் சிலரை பிறவி தத்திகளாகவே படைத்து விடுகிறார். சிறையின் தலைமை காவல் அதிகாரி பக் பக்தவார் சிங் பூட்டாவுக்கென தனியாக ஒரு அறையை ஒதுக்கி கொடுத்தார். வேறெங்கே? பிரீத்தம் அடைத்து வைக்கப்பட்டிருந்த அறைக்கு பக்கத்தறைதான். நினைக்கும் போதெல்லாம் பார்த்து கொள்வதற்கும் பார்க்கும் போதெல்லாம் நினைத்துக் கொள்வதற்கும் வசதியாக. பெண்ணே, உன் கண்களில் களைப்பு தெரிகிறது, ஆனால் குற்றம் தெரியவில்லை. உன்னை சிறையில் அடைக்கும் அளவுக்கு எங்கே சிக்கிக் கொண்டாய்? கம்பிகளுக்கு அப்பால் மௌனமாக அமர்ந்திருந்த பிரீத்தம் தலையை நிமிர்த்தி பூட்டாவை அழுத்தமாக பார்த்தாள். பதில் எதுவும் பேசவில்லை. சிறைக்குள் சதா சர்வ காலமும் கள்வர்களையும் கல் நெஞ்சம் படைத்தவர்களையும் அயோக்கியர்களையுமே பார்த்து பழகி போன எனக்கு உன் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் அமைதி கிடைக்கிறது. இந்த வாழ்க்கை மேல் தனி விருப்பம் உண்டாகிறது. நான் சொல்வதை நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். நீ வந்த பின்பு இந்த சிறைக்கூடம் அபூர்வமாக பூத்துக் குலுங்குவது போல் உணர்கிறேன். சாக்லேட் வார்த்தைகளை சொல்லிவிட்டு நகர்ந்தார் பூட்டா. மெல்ல மெல்ல பிரீத்தமின் மனம் பூட்டாவின் வார்த்தைகளை சுவைக்க ஆரம்பித்தது. அவளுடன் பேசுவதற்கான சந்தர்ப்பங்களை தேவைப்படும் போதெல்லாம் உருவாக்கினார் பூட்டா. நேற்று இரவு முழுவதும் அந்த அறையில் இருக்கும் பெரியவர் காய்ச்சலால் அவதிப்பட்டார். காலையில் தான் வைத்தியம் பார்க்க ஏற்பாடு செய்தேன். இப்போது பரவாயில்லை, நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறார். எந்த அறை என்றாள் பிரீத்தம் குழப்பத்துடன். உன் பெற்றோர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்களே அந்த அறை. அவர்தான் உன் தந்தை என்று எனக்கு தெரியாது. உன் தாய்தான் உன்னிடம் விஷயத்தை சொல்ல முடியுமா என்று தயக்கத்துடன் கேட்டார்கள். பிரீத்தமுக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. ஐயோ, பெண்கள் அழுதால் எனக்கும் பூமிக்கும் தாங்கவே தாங்காது. கதவை திறந்து விடச் சொல்கிறேன், உன் தந்தையை பார்த்து விட்டு வா. கதவை திறந்த கரங்களுக்கு கண்ணீரால் நன்றி சொன்னபடியே ஓடிப்போய் தன் பெற்றோருடன் ஆசை தீர பேசினாள். போதும், நேரமாயிற்று வா என்றெல்லாம் யாரும் அவளை அங்கிருந்து கிளம்பச் சொல்லவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து அவளே தன் அறைக்கு திரும்பினாள். பூட்டா வந்து நின்றார். நன்றி. பிரீத்தம் இதழ்கள் ஒற்றை வார்த்தையை தான் உச்சரித்தன. ஆனால் அவளது பார்வையில் ஒரு நன்றி பெருங்கடலே தென்பட்டது. பூட்டாவா கொக்கா? பெருந்தன்மை பேரொளியை முகத்தில் ஏந்தி அடக்கமுடன் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டார். எனக்கு எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. உன்னை என் நெருங்கிய உறவினராக நினைத்துக்கொள், அல்லது உன் உறவுகளுக்கெல்லாம் ஒருபடி மேலே. என்ன உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் என்னிடம் கேள் என்று கூறிவிட்டு தன் கையிலிருந்த ஒரு துணி மூட்டையை நீட்டினார். பிரீத்தமின் புருவங்கள் கேள்விக்குறிகளாக வளைந்தன.
ஆண்கள் என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் உன்னைப் போல் இளம் பெண்கள் இந்த மாதிரி கொடூர சிறைகளில் அடைபட்டிருப்பது என்பது உலக மகா கொடுமை. என்ன செய்ய, நல்ல உடைகள் கூட உனக்கில்லை. அதனால்தான் இவற்றை வாங்கி வந்தேன். அணிந்து கொள். பிரீத்தம் எந்த மறுப்பும் கூறவில்லை. வாங்கிக் கொண்டாள். வார்த்தைகளால், செயல்களால், கவனிப்புகளால் பிரீத்தமின் இதயத்தை ஆக்கிரமிக்கத் தொடங்கினார் பூட்டா. நினைத்த நேரமெல்லாம் அவளால் பெற்றோரை பார்க்க முடிந்தது. பிரீத்தமின் பெற்றோர்களுக்கும் பூட்டாவின் மேல் நல்ல மதிப்பு உருவாகத் தொடங்கியது. அவர்களுக்கும் நல்ல உணவும் கிடைத்தது. பிரீத்தம் தன் வளையல்களை குலுக்கிச் சிணுங்கினால் போதும், பக்கத்தறையிலிருந்து டொடொடாய் என்று துள்ளி குதித்து வந்து விடுவார் பூட்டா. சிறை அதிகாரி என்ற பெயரில் வந்த மகாராஜா பிரீத்தமின் அரை அறை அதிகாரியாக மாறிப்போனார். தீவிர நிலக்கடலை சாகுபடி, அமோக விளைச்சல். சில நாட்கள் இரவெல்லாம் கூட பேச்சு நீண்டது. சங்கீத ஸ்வரங்களுக்குள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம். சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம். பேசிக்கொண்டே இருப்பதில் மட்டும் என்ன சுகம்? மங்கையின் மனதில் இடம் பிடித்தாயிற்று. அதையும் தாண்டிய ஒரு நெருக்கம், சே ஸ்பரிசம் தானாக உருவாக வேண்டாமா? I love you டா என்று அவள் உதடுகள் கொஞ்சி தள்ள வேண்டாமா? எல்லாமே தானாகவே உருவாகுவது போல் உருவாக்குவதுதானே ஜெகஜால மகாராஜா ரிபுதாமன் சிங்கின் வாடிக்கை. அவர் மூளைக்குள் திட்டம் ஒன்று வந்து குதித்தது. பூட்டா ஒரு காவலாளியின் காதில் கிசுகிசுத்தார். உடனே அவன் வெளியே கிளம்பினான். சென்ற இடம் பாம்புகளை பிடிக்கும் ஒருவனின் குடிசை. இரண்டு பாம்புகள் வேண்டும். சாதாரணமானவை போதும். விஷத்தை எடுத்துவிடு. இப்போதைக்கு இதை வைத்துக்கொள். மீதியை வேலை முடிந்ததும் தருகிறேன். இரவு சிறையின் வாசலில் உனக்காக காத்திருப்பேன். வந்துவிடு. இரண்டு பாம்புகள் பிடிக்கப்பட்டன. பிறகு பிடுங்கப்பட்டன. பிரீத்தமின் ஜாதக கட்டங்களில் ஜல ஜலதோஷம் நாகதோஷம் ஏதும் உண்டா என்று தெரியவில்லை. ஆனால் அன்று இரவு அவளுக்கு அந்த தோஷம் காத்திருந்தது. இரவு. ஆந்தைகளின் ஆலாபனை எங்கோ கேட்டுக்கொண்டிருந்தது. பூட்டா தன் கற்பனை காட்சி நிறைவேற்றுவதற்காக காத்து கொண்டிருந்தார். முழங்கால் வரை நீளும் நல்ல பெரிய கனமான பூட்ஸ்களை அணிந்து கொண்டார். இரும்பு தடி ஒன்றும் தயாராக இருந்தது. மெல்ல மெல்ல பிரீத்தமின் அறையை எட்டி பார்த்தார். ஒரு பூங்கொத்து புரண்டு படுத்தது. அடிப்பாவி, என் தூக்கத்தை தொலைத்துவிட்டு தவிக்கிறேன். நீ மட்டும் நித்திரையில் முத்திரை பதிக்கிறாயா? இருடி, உன்னை கவனித்துக் கொள்கிறேன். எல்லாம் தயார் என்று உணர்த்த வெளியிலிருந்து அந்த காவலாளி வினோத சப்தம் எழுப்பினான். கூ! பிரீத்தமின் அறைக்குள் ஜன்னல் வழியாக இரண்டு பாம்புகள் விடப்பட்டன. அந்த அழகிய பெண்ணை தழுவ அவற்றுக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்ன? அலறி எழுந்தாள். எழுந்து பாம்பை கண்டதும் மேலும் அலறினாள். ஐயோ பா பா பா! தொண்டைக்குழியிலிருந்து வார்த்தைகள் முழுவதுமாக வெளியே வருவதற்குள் ஒரு பாம்பு அவள் கழுத்தில் ஏறியது. படபடப்போடு எழுந்து நின்றாள். இடையிலிருந்து நழுவி விழுந்த இன்னொரு பாம்பு கடகடவென காலைச் சுற்றியது. எந்த நேரமும் முத்தமிட தயாராக இருக்கும் காதலன் போல இரண்டு பாம்புகளும் உஸ் உஸ் என்று உதடு குவித்து காத்திருந்தன. சத்தம் கேட்டு மற்ற காவலாளிகள் எல்லாம் பிரீத்தமின் அறை முன் வந்து நின்றனர்.
ஒரு காவலாளி வேக வேகமாக கதவில் போடப்பட்டிருந்த பூட்டை திறந்தான். ஆனால் யாரும் அறைக்குள் செல்லவில்லை. கர்ம சிரத்தையாக பிரீத்தமின் அலறலுக்கு ஒத்து ஊதினார்கள். தன் அறையை விட்டு பாய்ந்து வந்தார் பூட்டா. கையில் இரும்பு தடியெல்லாம் தயாராகவே இருந்தது. என்னாயிற்று? என்ன சத்தம்? வார்த்தைகளில் படபடப்பு. அறைக்குள் பாம்புகள் புகுந்து விட்டன. ஆ, பாம்புகளா? நகருங்கள் என்று பிரீத்தம் அறையின் கதவை தள்ளிவிட்டு உள்ளே புகுந்தார். பயப்படாதே பெண்ணே, நான் வந்து விட்டேன் என்றபடி அவளது தோளின் மேல் இருந்த பாம்பை அனாயாசமாக எடுத்து தரையில் போட்டார். தடியால் ஒரே அடி. அந்த பிராணி அப்பிராணியாக செத்து விழுந்தது. இன்னொரு பாம்பு அவசர அவசரமாக தரையிறங்கி ஓட பார்த்தது. சர்வகணம் பொருந்திய பூட்ஸ்களால் மிதி மிதி என்று மிதித்தார் வீர மகாராஜா. மன்னரின் காதல் வாழ்க என்று வாழ்த்திவிட்டு அதுவும் மரித்து போனது. பயத்தில் உறைந்து போயிருந்த பிரீத்தம் தாவி வந்து பூட்டாவை இறுக அணைத்துக் கொண்டாள். அவர் மார்பில் முகம் புதைத்து விம்ம ஆரம்பித்தாள். பூட்டாவின் மனம் ஒரு அழகான டூயட்டுக்கு லொகேஷன் தேடி போய்க் கொண்டிருந்தது. அளவுக்கு மீறி பயந்ததால் அவள் அப்படியே மயங்கிச் சரிந்தாள். நான் எங்கே இருக்கிறேன் என்று புரதா புராதன கேள்வியுடன் பிரீத்தம் கண்விழித்து பார்க்கும்போது மறுநாள் பகல் ஆகியிருந்தது. அவள் இமைகள் விரிந்தன. உடன் இதழ்களும் விரிந்தன. காரணம், கண்முன்னால் பூட்டா நின்று கொண்டிருந்தார். அருகில் மருத்துவர்கள் வேறு. எல்லாமே மாறிப்போயிருந்தன. சிறைக்குள் அடைபட்டிருந்த அவளது பெற்றோர்களும் அங்கே சுதந்திரமாக நின்று கொண்டிருந்தனர். பிரீத்தம், உன்னையும் உன் குடும்பத்தினரையும் விடுதலை செய்யச் சொல்லி உத்தரவு வாங்கிவிட்டேன். உன் உடல்நிலை தேறியதும் இங்கிருந்து கிளம்பி விடலாம். பிரீத்தம் உதடுகளால் நன்றியையும் கண்களால் காதலையும் சொன்னாள். அன்றைய தினம் முழுவதும் அவளை விட்டகலாமல் கவனித்துக் கொண்டார் பூட்டா. காதல் அங்கு ஆரஞ்சு ஜூஸ் பிழிந்து கொண்டிருந்தது. மறுநாள் பிரீத்தம் பெற்றோருடன் கிளம்பினான். பூட்டாவை பிரிய முடியாமல் அவளது இதயம் ஏங்கி தவித்தது. பூட்டா அவளது காதருகே சென்று கிசுகிசுத்தான். கவலைப்படாதே, அருகில் இருக்கும் கிராமத்தில் நீங்க தங்க ஏற்பாடு செய்துள்ளேன். எனக்கு சில வேலைகள் இருக்கின்றன. உன்னை காணாமல் என்னால் மட்டும் இருக்க முடியுமா அன்பே? ஒரு சில நாள்களில் வந்து விடுகிறேன். அவளது வல அவளது வலது புறங்கையை பூட்டாவின் தாடி மயிர்கள் மென்மையாக குத்தின. அந்த மாட்டு வண்டி மெதுவாக நகர ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து புள்ளியாக தொலைந்து போனது. என் பிராணநாதன் இன்றாவது வருவாரா? வழிமேல் வழி, இதயம், காதல் எல்லாம் வெற்றியும் வெற்றியும் வைத்து காத்திருந்தாள் பிரீத்தம். ஒரு சில நாள்களில் அந்த கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார் பூட்டா. ராஜ உபசரிப்பு ராஜாவுக்கே. மாப்பிள்ளையாயிற்றே. கல்யாண ஏற்பாடுகள் கோலாகலமாக நடந்தன. பிரீத்தமின் கைகள் மெகந்தியாலும் முகம் வெட்கத்தாலும் சிவந்தன. ஆயா பிரீத்தி லகதி ஏ கல் ஹோ மே மேன் கோசராய். அந்த சடங்கின் பெயர் சங்கீத். பெண்கள் எல்லாரும் நாட்டுப்புற பாடல்களை மகிழ்ச்சியாக ஆடிப்பாடினர். பிரீத்தமின் உறவுக்கார பெண்கள் அவளுக்கு பால் கலந்த சாதத்தை ஊட்டினர். அது ஒரு சம்பிரதாயம். வெளியே பாங்க்ரா நடனம் களை கட்டி கொண்டிருந்தது. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில் தானே, ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில் தானே திருமண நாள். சிவப்பு நிறச் சேலையில் பிரீத்தம், ரோஸ் நிற தலைப்பாகையுடன் பூட்டா. பிரீத்தமின் அப்பா தன் மகளின் கையைப் பிடித்து பூட்டாவிடம் கொடுத்து கன்யாதான் செய்து வைத்தார். குரு கிரந்த் சாகிப்பை, சீக்கியர்களின் புனித நூல், நடுவில் வைத்து நான்கு முறை வலம் வந்தனர். பின்பு மோதிரம் மாற்றிக் கொண்டனர். பிரீத்தமின் சகோதரி முறையிலுள்ள ஒரு பெண் பூட்டாவின் காலணிகளை எடுத்து ஒளித்து வைத்தாள். காலணிகள் வேண்டுமென்றால் மணப்பெண்ணுக்கு பணம் கொடுங்கள் என்று கேட்டாள். சம்பிரதாயம்தான். பூட்டா தங்க வைர வைடூரிய நகைகளை வழங்கினார். அனைவரும் வாயடைத்துப் போயினர். பிரீத்தமின் பெற்றோர் கண்களில் ஆனந்தக் கண்ணீர். திருமண விருந்து முடிந்து மேற்படி சடங்குகளுக்கான விஷயங்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். நாங்கள் கிளம்புகிறோம் என்றார் பூட்டா. யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பிரீத்தம் மட்டும் எங்கே என்று கேட்டாள். சொல்கிறேன் என்ற பூட்டா அவளது கையைப் பற்றிக் கொண்டு நடக்க ஆரம்பித்தார். அவர்களை ஏற்றிக் கொண்டு அந்த குதிரை வண்டி விரைந்தது.